رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையாளன் அன்பாளன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயராலும் அண்ணல் நபி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை கொண்டும் நான் ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான வேளையிலே தராவியுடைய 16 முடித்துவிட்டு நாம் அமர்ந்து இறை வேதத்தின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்துல் கஸஸிலே இறுதியில் வரக்கூடிய வசனம்தான் நான் ஓதிய இந்த வசனம். தில்கத்தாருல் ஆஹிரா. அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், அந்த மறுமையினுடைய வீடு, நஜாலுஹா நாம் ஆக்கியிருக்கின்றோம், லில்லதீன லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபசாதன், இந்த பூமியிலே தங்களை தாங்களே பெருமைப்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா, பெருமை அடிக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கும் அதுபோன்று இந்த பூமியிலே குழப்பங்களை விளைவிக்காமலும் பெருமையை தற்பெருமையை விரும்பாதவர்களும் பூமியில் குழப்பங்களை விரும்பாதவர்களுக்கும் அந்த மறுமையினுடைய வீடு நான் ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வல் ஆகிபத்து லில் முத்தகீன், இறுதியினுடைய முடிவு நல்ல மேலான முடிவு யாருக்கு? முத்தகீன்களுக்கு தான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் ஆகிரத்தில் இருக்கக்கூடிய நற்பேறுகள் அனைத்தும் யாருக்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திலே தன்னை பெரியவனாக, மற்றவர்களை மட்டமாக, தன்னை பெருமையானவனாக நினைத்துக் கொண்டு கர்வத்தோடும் அகங்காரத்தோடும் இருக்கக்கூடியவனை, குழப்பங்களை விளைவிப்பவனை தவிர மற்றவர்களுக்குத்தான் அங்கு ஆகிரத்துடைய நற்பேறுகள் இருக்கிறது என்கின்றான். ஏன்னா பெருமை என்பது எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா பாவங்களுக்கும் அது மிக முக்கியமான காரணியாக இருக்கிறது. நீங்க வரலாறு நெடுகிலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அபா வஸ்தக்பர, இப்லீஸ் பெருமை அடித்தான். இப்லீஸ் தன்னை பெருமையாக நினைத்துக் கொண்டு மா மனஅக அல்லா தஸ்ஜுத இது அமர்த்துக என்று அல்லாஹ் கேட்கும் பொழுது, நான் உனக்கு சஜிதா செய்ய சொன்ன பொழுது உன்னால் ஏன் சஜிதா செய்ய முடியல, எது உன்னை தடுத்தது என்று சொல்லும் பொழுது ஷைத்தான் என்ன சொன்னா, நாம் முன்கூட்டியே பார்த்தோம் இந்த வசனங்களை எல்லாம். ஆல அன கைரும் மின்ஹு, நான் அவனை விட சிறந்தவன் அப்படின்னா. யாரை விட? மனிதனை விட. நீ படைத்திருக்கிறாயே அந்த மனிதனை விட நான் சிறந்தவன். கலக்குத்தனி மின் நாரின், என்னை நீ நெருப்பால் படைத்திருக்கிறாய். வஹலக்தஹு மின் தீன், அவனை வெறும் களிமண்ணால் படைத்திருக்கிறார். நான் வந்து உயர்ந்தவன் என்ற அகங்காரத்தை சொன்னதுனால அல்லாஹ் ஃபஹ்ருஜ் மின்ஹா ஃபஇன்னக ரஜீம், இங்கிருந்து நீ வெளியே போ அப்படின்னு அல்லாஹ் துரத்தினான். பெருமையின் காரணத்தினால் ஷைத்தான் எங்க இருந்தா? மலக்குமார்களோடு இருந்தான். உயர்வான ஒரு இடத்தில் இருந்தான், உயர்வான இடத்தில் இருந்தான். இன்னக மின சாகிரீன், நீ கீழானவனாக சிறுமைப்படுத்தப்பட்டவனாக சென்று விடு என்று அல்லாஹ் அவனை துரத்தினான். அதற்கு காரணமாக இருந்தது அந்த பெருமை, தன்னை பெருமையாக நினைத்து அடுத்தவர்களை மட்டம் தட்டக்கூடிய ஒரு கேவலமான ஒரு பண்பு. வரலாற்று நெடுகிலும் நீங்கள் பார்த்தால் பெருமை அடித்தவர்களுடைய நிலைமை எல்லாம் மிக மோசமாக தான் ஆகியிருக்கிறது. காரூன், இன்னைக்கு ஓதுன பாடத்துல காரூனை பற்றி வருகிறது. காரூன் என்பவன் மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தையும் மிகப்பெரிய செல்வ கொழிப்பையும் அல்லாஹு தஆலா காரூனுக்கு கொடுத்தான். ஆனா அவன் என்ன செஞ்சான்? நான் தான் பெரியவன். ஒரு நேரம் காசு அதிகமாக அதிகமாக ஆகும் பொழுது மனிதனுடைய மனநிலை மாற்றம் அடைகிறது. எப்படின்னு சொன்னா, நான் தான் பெரிய ஆளு, இதுக்கப்புறம் இதை யாராலையும் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது என்கின்ற நிலை ஒரு மனிதனுக்கு இயல்பாகவே உருவாகிறது. அதனாலதான் வந்து காசு பணம் என்பது மிக ஒரு பெரிய ஒரு சோதனை. அதிகமான பணம் கிடைத்தது, அதிகமான செல்வங்கள் இருந்தால் அங்கே ஈமானுக்கு சில நேரங்களில் பாதகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அல்லாஹ் நம் அனைவரும் பாதுகாப்பான. அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்றான், வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பெருமையோடு இந்த உலகத்தில் இந்த பூமியில் நீ நடக்காதே.
இன்னக லன் தஹ்ரிகல் அர்த வலன் தப்லுகல் ஜிபால தூலா. அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய பெருமை இந்த உலகத்திலே பூமியை பிளந்தும் விடாது, அதுபோல நீ மலையினுடைய உச்சியும் சென்று உன்னால் அடைந்து விட முடியாது. நீ ஒரு சாதாரண ஒரு மனிதன், இந்த உலகத்தில பிறந்திருக்கிறாய். இந்த உலகத்தினுடைய அண்ட சராசரங்கள், பூமி, கோள்கள், வானம், பிரபஞ்சம், இவை அனைத்தையும் நீ பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் அப்படியே வெளியே வந்து பார்த்தா நீ ரொம்ப சின்ன ஒரு பொட்டு அளவு கூட கிடையாது, ஒரு சின்ன ஒரு துளி அளவு கூட நீ கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நாம் அந்த பெருமையை கொள்ளக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எவனுடைய உள்ளத்தில் கடுகு அளவு பெருமை இருந்ததோ அவன் சுவனத்திற்குள் நுழைய மாட்டான் என்று சொன்னார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உள்ளத்துல அந்த பெருமை இருக்கக்கூடாது. நினைச்சு பாருங்க, இறைவனுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அமைப்பு, ஒரு இருப்பு எது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் சிரம் பணிந்து சஜிதா செய்கின்ற பொழுது அந்த இருப்பு தான், அந்த நிலைதான் ரப்புல் ஆலமீனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நிலை என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா? உங்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் கீழே பணிந்து சஜிதா செய்கின்றன. பணிந்து, பணிவு, உடல் உறுப்புகள் அனைத்தும் இறைவா நான் உனக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை என்று பணிந்த நிலையில் தொழுகையிலே நான் சஜிதா செய்கிறோமே, இதுதான் பெரும் அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமானதும் பிடித்தமானதுமாக இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. அதே நீங்க வந்து சுஜூது செய்கின்ற பொழுது உங்களுடைய உறுப்புகள் அனைத்தும், முக்கியமாக இந்த மூக்கு, நெத்தி கீழே படும். இந்த மூக்கு கீழே குனிந்து தரையை தொட வேண்டும். அப்படி தொட்டால்தான் இந்த பணிவு உன்னுடைய இறைவனுக்கு பிடித்தமான ஒரு நிலை என்றால், பெருமை அடிப்பவன் என்ன செய்வான்? இப்படி மூஞ்ச நீக்கி மூக்க தூக்கிட்டு தான் நிற்பான், நான் என்ன விட பெரிய ஆள் யாரும் இல்லை அப்படின்னு. அந்த நிலையை அல்லாஹ் விரும்பவில்லை. எப்பொழுது நீங்கள் பணிவோடு இருக்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் உயர்வீர்கள். மக்களுக்கு மத்தியிலே நல்ல ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் அகங்காரம் கொண்டு, ஆணவம் கொண்டு பெருமையோடு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறுமைப்படுத்தப்படும் என்பது குர்ஆனுடைய அறிவுரை. ஜபலா பின் ஐஹம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தார், ஒரு மலிக். அவர் வந்து ஒரு அரசன், நசாராவுடைய, அதாவது ஒரு கிறிஸ்டியன் அரசன். அவர் இஸ்லாத்திற்குள் நுழைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அன்று மதீனாவை ஆட்சி செய்து வந்த அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள், நான் இஸ்லாத்திற்குள் நுழைவதற்கு ஆசைப்படுகின்றேன், எனவே நான் உங்களை சந்திப்பதற்காக மதீனாவிற்கு வருகிறேன் என்று ஒரு லெட்டர் போடுறார்.
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமீருல் முஃமினீன் ரொம்ப அற்புதமாக அவர்களை வாங்க, நீங்க அதை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கின்றார். அவர் ஒரு அரசர், நினைத்து பாருங்கள், ஒரு அரசர் ராஜ மரியாதையோடு வருகிறார். இங்க வந்து பார்த்தா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப சாதாரணமாக இருக்கிறார்கள். அவர் மிகப்பெரிய பேரரசர், அமீருல் முஃமினீன், மிகவும் சாதாரணமாக இருக்கிறார். இருந்தாலும் வந்த அரசரை வரவேற்று அவருக்கு விருந்து கொடுக்கிறார்கள். விருந்துலாம் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு பேசிட்டு நான் இஸ்லாத்திற்குள் நுழைகின்றேன் என்று இஸ்லாத்திற்குள் நுழைகின்றார்கள். இஸ்லாத்திற்குள் நுழைந்தது மாத்திரமல்லாமல் நான் இந்த மக்காவிற்கு உம்ரா செய்ய வேண்டும், ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு மக்காவிற்கு போகிறார். ஹஜ்ஜோ அல்லது உம்ராவோ செய்கின்றார். உமர் அமீருல் முஃமினீன் அவர்களும் அதை அனுமதித்து அவர்களை அனுப்புகிறார்கள், செய்து வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த காலத்தில் நடந்த செய்தி இது. அந்த ஜபலா அப்படின்னு சொல்லக்கூடிய அரசர் தவாப் செய்கின்றார். தவாப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுக்கு தான் தெரியுமே, உலகத்திலேயே சமத்துவத்தை காட்டக்கூடிய, பிராக்டிக்கலாக சமத்துவ கொள்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இடம்தான் மக்கத்துல் முக்கர்ரமா, அந்த காபாவினுடைய அமைப்பு. நீங்க அங்க போனீங்கன்னா எவ்வளவு பெரிய ஆண்டியும் இருப்பான், அவ்வளவு பெரிய அரசனும் இருப்பான். ஒரே இடத்தில் தவாப் செய்வார், ஒரே இடத்தில் தொழுவார். எந்த கருப்பன் இருப்பார், வெள்ளையன் இருப்பார், செவ்விந்தியன் இருப்பார், சிகப்பு நிற மனிதன் இருப்பார், கருப்பு நிற மனிதர், வெள்ளை நிற மனிதர், எல்லாரும் இருக்கக்கூடிய இடம் அந்த ஹரம் காபத்துல்லாவில. இந்த மன்னர் என்ன செய்யறாரு, அப்படியே தவாப் செய்து கொண்டு வருகிறார். பனி ஃபசாரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஏழை ஃபக்கீர், அந்த ஏழையும் என்ன செய்யறாங்க, அவரோட சேர்ந்து தவாப் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த கூட்டத்துல இந்த மலிக் அரசருடைய அந்த ஆடை இருக்கு இல்லையா, இந்த காலத்துல ஆடைகள் அரசர்களின், இந்த காலத்திலும் அப்படித்தான் உடுக்கிறார்கள் நிறைய பேர். அரசர்களுடைய ஆடை பெருமதிப்பான ஆடையாகவும் கீழே தரையை தடவி கொண்டு செல்லக்கூடிய ஆடையாகவும் இருக்கும். அது பெருமையின் அடையாளமாக இருக்கும். இப்ப இந்த மன்னர் போய் கொண்டிருக்கும் பொழுது தெரியாம அந்த மனிதர், ஏழை, சாதாரண கூலி ஏழை, அந்த ஆடையை இசாரா ஆடையை மிதித்து விடுகின்றார். வந்தது அவருக்கு கோபம். திரும்பி பார்த்தவுடன் ஒரு ஏழை சாதாரணமான ஒரு சாமானிய மனிதன், உடனே இவருக்கு வந்த கோபத்தில் ஓங்கி அறைந்து விடுகின்றார். அறைந்து மூக்கை உடைத்து விடுகின்றார். அவர் நேர உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்துல போய், அமீருல் முஃமினீன் இடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார்.
இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அதுவரை ராஜ மரியாதையோடு அந்த மன்னரை வரவேற்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை அழைத்து சொல்லுகின்றார், என்ன, ஏன் அவரை, ஒரு மனிதரை, உன்னுடைய சகோதரனை ஏன் நீ அடித்தாய் என்று கேட்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் சொன்னார்கள் அந்த மன்னர், நான் ஒரு பெரிய மலிக், I am the king, நான் ஒரு பெரிய மன்னன், என்னுடைய ஆடையை இவர் ஒரு சாதாரண கூலி ஒரு ஆள் என்னுடைய ஆடையை மிதித்து விட்டார், எனக்கு அதான் கோபம் வந்துருச்சு அப்படின்னார். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் நீங்கள் எப்பொழுது நுழைந்தீர்களோ அப்பொழுது ஏழை பணக்காரன் என்கின்ற பேதமும் பாகுபாடும் மறைந்து விட்டது. நீயும் சரி அவனும் சரி சமம்தான் இந்த இஸ்லாத்திலே என்று சொல்லி சொன்னவுடன் அவருக்கு அப்படியே திகைத்து விடுகின்றார். என்ன ஒரு, நான் ஒரு பெரிய மன்னன், என்கிட்ட இப்படி சொல்றாரு அப்படின்னு. இப்பொழுது சொல்கிறேன் கேள், உமர் சொன்னார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்பொழுது சொல்கிறேன், உங்களுக்கு இரண்டே இரண்டு ஆப்ஷன் தான், இரண்டு ஆப்ஷன் தான். ஒன்னு, நீ அவரிடத்தில் யாரை அடித்தாயோ அவரிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர் உன்னை அடிப்பதற்கு நீ சம்மதிக்க வேண்டும். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். இந்த ரெண்டை செஞ்சா நீ உன்னை விட்டுற அப்படின்ட்டு. இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன செய்யறதுன்னு. கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு டைம் கேட்டுக்கிட்டு அன்று இரவோடு இரவாக அவர் அங்கிருந்து மக்காவிலிருந்து விரண்டு தப்பி ஓடி, அந்த மன்னர் சொல்லாம கொள்ளாம ஓடி எங்கே கான்ஸ்டான்டினோபிள், ரோம பேரரசினுடைய தலைநகர் கான்ஸ்டான்டினோபிளுக்கு ஓடிட்டார். அங்கே ஓடினது மட்டுமல்லாமல் அங்கே முர்த்தத்தாகவும் மாறிவிட்டார். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, ஒரு பெருமையின் காரணத்தினால் அன்று ஷைத்தான் உலகத்திலே தூக்கி எறியப்பட்டான், பெரிய இடத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இந்த கதையிலே பாருங்கள், ஷைத்தானுடைய அந்த தூண்டுதல், இவர் பெருமை அடித்ததன் காரணத்தினால் இவரும் சிறுமைப்படுத்தப்பட்டார். கடைசியில அப்படியே ஒரு நஸ்ரானியாக அவர்கள் மரணித்தார் என்ற செய்தி வரலாற்றில் பதிவு செய்து. ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஒரு ஞானி ஒருத்தர் இருந்தார். அந்த ஞானி ஒரு புது ஊருக்கு வர்றார். புது ஊருக்கு வந்து அந்த ஊர்ல இருக்கும் பொழுது அந்த ஊர்லயே ஒரு பெரிய அரசியல்வாதியோ அல்லது ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் இருக்கிறார், பணக்காரன். இந்த ஞானி ஒரு பெரிய மகான் வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அவரை ஆளை வச்சு கூப்பிட்டு விட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து கொடுக்கிறார். விருந்து தடபுடலா நிறைய சாமான்கள், பல விதமான உணவுகள் பரிமாறப்பட்டு வைத்திருக்கின்றது. உடனே அவர் ஏதோ அவரால் முடிஞ்ச கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த பணக்காரர் சொல்லுகிறார், செல்வந்தர், ஞானி அவர்களே, ஞானி அவர்களே, இந்த ஊர்லயே பெரிய பணக்காரன் நான் தான், இந்த ஊர்லயே பெரிய செல்வாக்கு மிக்கவனும் நான் தான். உங்களுக்கு இந்த ஊர்ல என்ன வேணுமோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமா சொல்லுங்க, என்னால முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். பெருமையா, என்னால முடியாதது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது, நான் ரொம்ப பெரிய ஆளு, எல்லாம் படைபலமா பணபலமா அரசியல் பவரா எல்லாம் என்கிட்ட இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் அரசியல்வாதி இப்படித்தான் சுத்திட்டு இருக்கிறாங்க. என்கிட்ட தான் எல்லாமே இருக்குது, நான் நினைச்சா ரைடு அனுப்பிடுவேன்னு நினைக்கிறான். அல்லாஹ் அவர்களை விட அல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளர் இல்லையா? அல்லாஹ் சொல்லு, அல்லாஹ்வுடைய அந்த மகத்துவத்தை வல்லமையை மறந்தவர்களாக வாழக்கூடிய நிறைய பேர் இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் வந்துட்டு அப்படி இருக்கிறாங்க. அப்போ இவர் சொல்றாரு, எல்லாம் நான் செஞ்சிருவேன், உங்களால என்னால முடியாது ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு அந்த ஞானியிடத்தில் கேட்கிறார். அந்த ஞானி சற்று ஆழமாக அவரை பார்த்துவிட்டு இவருடைய பெருமை குணம் புரிந்து இவரை சரியான வழிகாட்டுதலில் திருத்த வேண்டும் என்பதற்காக அந்த ஞானி கையை கழுவிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு சொன்னாரு, ஐயா பெரியவரே, நீங்க உங்களால முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க, அதெல்லாம் வாஸ்தவம் தான், எல்லாம் சரிதான். இந்த ஊர்ல நீங்க பெரிய ஆளு, பணக்காரன், இந்த சாப்பாட்டுடைய வகைகளை பார்த்தாலே எனக்கு தெரியுது நீங்க பெரிய ஆளு என்பது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு சட்டப்பையில கையை விட்டு ஒரு ஊசியை எடுத்தார். ஒரு ஊசியை எடுத்து அவரிடத்துல கொடுத்து இதை புடிங்க அப்படின்னாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. சரின்னு ஊசியை கையில வாங்கிட்டு, இப்ப சொல்லுங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னா சொல்லுங்க, காசு பணம் வேணுமா அல்லது ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா, நான் செஞ்சு தர்றேன். அப்ப அந்த ஞானி சொன்னார், வேற ஒன்றும் பெரிய விஷயம்லாம் நீங்க எனக்கு செய்திட வேணாம், இந்த ஊசியை நீங்க கொஞ்சம் கையில வச்சுக்கோங்க, வீட்டுல போய் வச்சுக்கோங்க, வச்சுட்டு நீங்களும் ஒரு நாள் இறந்து போவீங்க, நானும் ஒரு நாள் இறந்து போவேன், நம்ம ரெண்டு பேருமே மரணித்து விடுவோம். நாளைக்கு மறுமையில் வந்து நாம் இருவரும் சந்தித்தால் இந்த ஊசியை மட்டும் எடுத்து என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொன்னார். இவருக்கு வந்துச்சே கோபம். என்னன்னா, என்னையா நீ ஒரு பெரிய ஞானி பெரிய ஆளுன்னு நான் நினைச்சேன், ஆனா நீ என்னன்னா இந்த குண்டூசியை கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு நாளைக்கு உன்னை தேடி பிடிச்சி நான் மறுமையில உன்னை தேடி பிடிச்சி வந்து இந்த குண்டூசி தரணுமா? நான் எவ்வளவு பெரிய பணக்காரன், என்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்குது, நீ என்னமோ பெரிய பணத்தை கேட்ப அல்ல அதிகாரத்தின் மூலமா ஏதாவது ஒரு வேலையை கேட்பன்னு நீ நினைச்சா ஒரு குண்டூசியை கொடுத்து என்ன கேவலப்படுத்துறியா நீ என்ன அப்படின்னு கோவப்பட்டார். உடனே அவர் சொன்னாரு, மன்னிக்கணும், நான் ஏன் அப்படி செஞ்சேன்னு சொன்னா, இந்த சாதாரண குண்டூசியை ஒரு சிம்பிளான ஒரு விஷயமா நீங்க நினைக்கக்கூடிய இந்த அற்பமாக நினைக்கிற இந்த ஊசியை கூட உங்களால் உங்களுடைய மரணத்திற்கு பிறகு கொண்டு வந்து நாளை மறுமையில் என்னிடத்தில் ஒப்படைக்க முடியாது என்றால், இந்த உலகத்துல நீங்க எவ்வளவு பெரிய பணம், பலம், அதிகாரம் எல்லாம் வைத்திருந்து என்ன பிரயோஜனம்? இதை எல்லாத்தையும் கொண்டுட்டு நீங்க மௌத்துக்கு அப்புறம் கொண்டு போக முடியுமா? மண்ணுக்கு மேல இருக்கும் பொழுதுதான் நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ண முடியும். அல்லாஹ் ஒரு நொடியில் உங்களுடைய ரூஹை கைப்பற்றி விட்டால் இவ்வளவு விஷயத்தையும் கொண்டுட்டு நீங்க நாளைக்கு எங்க போவீங்க? முடியுமா? நீங்க உங்களுடைய கஃன் துணியையும் உருவி கொண்டு விடுவார்கள். ஒண்ணும் இல்லாம தான் நீங்க உள்ளக போகணும் அப்படின்னு சொல்லி புரிய வைத்தார் அந்த ஞானி. அவரும் அந்த பாடத்தை பெற்றுக்கொண்டார். ஆக பெருமை என்பது ஒரு மனிதனை கீழ் நிலைக்கு கொண்டு வரக்கூடியது. அதனாலே தான் அல்லாஹ் சொன்னான், தில்க தாருல் ஆஹிரா நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்த். உலகத்திலே தன்னை உயர்வானதாக பெருமை அடித்துக் கொண்டிருப்பவர்களை விரும்பக்கூடியவர்களை தவிரவும், குழப்பம் விளைவிப்பவர்களை தவிரவும் மற்றவர்களுக்கு தான் அந்த ஆகிரத்தில் மிகப்பெரிய நற்பேறுகள் எல்லாம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலம் கொண்டு கொடுத்திருக்கின்றான், சொல்லி இருக்கின்றான். வல்ல ரஹ்மான் இந்த பாடத்தை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து நாம் அனுதினமும் பணி உடையவர்களாக, பெருமை இல்லாதவர்களாக, சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.